பெண்களே, இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவு. ஆகவே இன்றைய பதிவை கேட்டு பயனடைய தவறாதீர்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு முழுக்க முழுக்க பெண்கள் கேட்டு பயனடையக்கூடிய ஒரு பதிவாகும். ஆகவே பெண்களே, இன்றைய பதிவை முழுமையாக கேட்பீர்கள் என்று நம்புகிறோம். விசேஷ நாட்களிலும் மற்றும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளிலும் பெண்கள் செய்யக்கூடாத ஒரு சிலவற்றை இன்றைய பதிவில் தெரிந்து கொள்வோம். குறிப்பாக பெண்களுக்கென சில கட்டுப்பாடுகள் உள்ளன. ஆயினும் இன்றைய நவீன உலகில் இதையெல்லாம் கடைபிடித்துதான் ஆக வேண்டுமா என்றும் சிலர் கேட்கலாம். என்ன செய்வது, நாமும் நம் குடும்பமும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்றால் இது போன்ற சிலவற்றை கடைபிடிக்கத்தான் வேண்டியுள்ளது. சரிங்க, நாம் கடைபிடிக்க வேண்டியவை எது என்றால், முதலாவதாக விளக்கு வைத்த பிறகு பால், தயிர், அரிசி, உப்பு மற்றும் பணம் போன்றவைகளை கடன் கொடுத்து விடாதீர்கள். இதற்கு முக்கிய காரணமே இந்த பொருட்களில் எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்கிறார். இது போன்ற மங்கள பொருட்களை விளக்கு வைத்த பிறகு மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய lakshmi கடாட்சமானது அவர்களிடம் சென்றுவிடும். ஆக பெண்கள் இவைகளை மூட நம்பிக்கை என்று அலட்சியப்படுத்தினீர்கள் என்றால் இறுதியாக நஷ்டவாளியாக போவது நீங்களாகத்தான் இருக்கும். அடுத்ததாக விசேஷ நாட்களிலும் மற்றும் வெள்ளி செவ்வாய் போன்ற கிழமைகளிலும் கூட, அதுவும் குறிப்பாக விளக்கு வைத்த பிறகு நாம் வெளியே சென்று தங்குவதற்காக கிளம்பக்கூடாது. அவசியம் இல்லை என்றால் இப்படி வெளியே சென்று தங்குவதை கூடுமானவரை தவிர்த்து விடுங்கள். இது போன்ற நாட்களில், அதுவும் விளக்கு வைத்த பிறகு நாம் வீடுகளில் தங்கவில்லை என்றால் நம் வீட்டில் கண்டிப்பாக lakshmi தாயாரும் வாசம் செய்ய மாட்டார். நாம் செல்லும் வீடு அது நம் அம்மாவின் வீடாகட்டும் அல்லது நம் உறவினர்கள் வீடாகட்டும், யாருடைய வீடாக இருந்தாலும் அவசியம் இல்லை என்றால் அதை தவிர்த்து விடுவதுதான் நமக்கும் சரி, நம் குடும்பத்தினருக்கும் நல்லது. அப்படியே வெளியே சென்றாலும் அன்று இரவே வீடு திரும்பி விடுங்கள். அதேபோல் நீங்களும் உங்கள் உறவினர்கள் வீட்டிற்கு செல்வதும் பிறகு அங்கிருந்து கிளம்பி வருவதையும் சற்று கவனத்தில் கொள்ளுங்கள். காரணம், நம்மால் அவர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. நாமும் நல்லா இருக்க வேண்டும், அதே சமயம் நம்மை சுற்றி இருப்பவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்ற இந்த எண்ணம் நமக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். சரிங்க, இனி விசேஷ நாட்களாகட்டும் அல்லது வெள்ளி செவ்வாய் போன்ற கிழமைகளாகட்டும், அப்படி நீங்கள் வெளியே சென்று தங்க வேண்டும் என்றால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள்.
தேவைப்படும் பொழுதெல்லாம் நாம் இப்படி நாள் கிழமை பார்த்து செயல்பட்டோம் என்றால் வாழ்க்கையில் எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி நம்மாலும் சிறப்பாக வாழ முடியும். எதையும் மூட நம்பிக்கை என்று அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். காரணம், நம்பிக்கை மட்டும்தான் நம்மை எப்பொழுதுமே உச்சத்திற்கு கொண்டு செல்லும். இன்றைய பதிவு உங்களுக்கு பயனானதாகவே இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரச சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.